ஒவ்வொரு வருடமும் இப்படி நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கின்ற ஒரு திருநாளாக இரு வாரங்களுக்கு சேர்ந்து வருகின்ற அற்புதமான மகாலட்சுமி விரத பூஜையை அவரவர் இல்லங்களிலே சாந்தலட்சுமியின் கடாட்சம் அதனுடைய சக்தியை முழுமையாக அள்ளி கொடுக்கும் விரத பூஜையினால் இப்படி ஸ்ரீ துர்வாசக மகரிஷி ஸ்ரீ லட்சுமி கணபதியை வழிபட்டு கடும் தவம் இருந்து நமக்காக பெற்று தந்த இப்படிப்பட்ட ஸ்ரீ மகாலட்சுமி விரத பூஜை நாளானது சுபிக்ஷம் வரவளம் செல்வ விருத்தி பெற்று தருவதும் ஆயிரத்தெட்டு ரிஷிகள் ரிஷி பத்னியரும் ஸ்ரீ துர்வாசக முனிவருடன் கடைப்பிடித்த அற்புதமான நமக்கெல்லாம் கிடைக்க கிடையாத கிட்டாத ஒரு பாக்கியமானது நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்படி வருடந்தோறும் ஆவணி மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியிலே துவங்கி அடுத்து வரும் தேய்பிறை அஷ்டமி திதி வரை இரு வார விரதமாக இது ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகிறது. இதை செய்யாதவர்கள் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். கடந்த வருடம் செய்தவர்கள் இதை விடக்கூடாது. இன்றளவும் இந்த பூஜையை ஸ்ரீ துர்வாச மகரிஷி கடைபிடித்து தான் வந்து கொண்டிருக்கின்றார். பூலோக ஜீவன்களின் நல்வாழ்விற்கு அர்ப்பணிப்பதற்காக இப்படி இந்த நாட்களிலே நாம் ஆற்றும் பூஜை அவரவர் பூஜைகளுடன் அப்படியே சேர்ந்து துர்வாசக மகரிஷி செய்யும் பூஜையுடன் அப்படியே சேர்ந்து ஒன்றாக கூடி நல் பலன்களை அள்ளி கொடுக்கின்ற அற்புதமான ஒரு நல்லது. இதனால் என்ன? தொழில், வியாபாரம், அலுவலகத்தில் முன்னேற்றம், இப்படி முன்னேற்றமே காணாமல் இருக்கின்றவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான பற்றாக்குறையால் அவஸ்தை கவலைப்படுகின்றவர்களுக்கு, இப்படிப்பட்ட அனைவருக்கும் ஒரு நல்ல நிவர்த்தி சக்தி பெற உதவும் அற்புதமான விரத பூஜை. ஒரு பட்சம் என்கின்ற பதினைந்து நாளில் தினமும் அதிகாலையிலே நீங்கள் எழுந்து நீராடி அரச மரம் பசுமாட்டை வலம் வந்து செய்வது, அசைவ உணவு கிழங்கு வகை உணவுகளை கட்டாயம் தவிர்த்து இந்த விரதத்தை எளிமையாக கடைபிடிக்கலாம். ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி துதிகளை தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் இவைகளை வில்வ முழு தாமரை மல்லிகை புது நாணயங்கள், குறிப்பாக வெள்ளிக்காசுகள், வாசனை உள்ள மலர்களை கொண்டு நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தெட்டு முறை கூட ஓதி வழிபடுவது நல்லது. பூஜை நாட்களில் தினமும் ஆலயத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியை போய் தரிசனம் செய்து பசு பூஜை, வில்வமர பூஜை, அரசமர பூஜை, கஜ பூஜை முடிந்தால் செய்வது பலன்களை கூட்டி கூட்டி அதிகமாக கொடுக்கும் நல்லது. இப்படி ஜோதியாம் திருமகள், ஜோதியாக இருக்கின்ற திருமகள், அந்த திருமகள் தேவி பெருமாளுடைய திருமார்பிலே அங்கே உறைந்திருப்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த பாரி மாதா உலகெங்கும் இருக்க வேண்டி உய்ய வேண்டி பழுத்து அப்படி பழுத்து தினம் திருப்பாதம் ஓம் ஸ்ரீ மகாதேவி சேத்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் யாதேவி சர்வபூதேஷு ஐஸ்வர்ய லக்ஷ்மி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. மற்றும் மகாலட்சுமி காயத்ரி மந்திரம், கனகதாரா சோஸ்திரம், லக்ஷ்மி துதிகள் இவைகளை படித்து முடிந்த அளவிற்கு சர்க்கரை பொங்கல் படைத்து தினமும் தானம் செய்து வர வேண்டும். திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருடத்திலே வருகின்ற முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிங்கள். பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதே ஞாயிற்றுக்கிழமை மகாலட்சுமி விரதம் முடிகிறது. அனைத்து நாட்களிலும் ஆலயங்களிலும் இல்லங்களிலும் பூகோஜி துவாதச முடிச்சை அப்படிப்பட்ட ஒரு முடிச்சு துவார் ஏற்றி வழிபடுவது பணம் கொட்டு கொட்டு என்று கொட்டும் அரிய சந்தர்ப்பங்கள் இப்படி கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் போது பலன்கள் பல்கி பெருகும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.